தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றும் வடக்கு நண்பர்கள். ஏன் இதை நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்துட்டு இல்லாத மிக்சியோ எதையாவது ஒரு பொருளை தயாரிச்சுட்டு வந்துட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் மிக்சி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேன், நாலாயிரம் ரூபாய் கேஸ் அடுப்பு, கண்ணாடி கேஸ் அடுப்பு, ஆட்டோமேட்டிக்கா எரியிற கேஸ் அடுப்பு ஆயிரம் ரூபாய்க்கு தரேன், ஆயிரத்தி ஐநூறுக்கு தரேன், உங்களுக்கு குலுக்கல் முறையில பரிசு இருக்கு, மூணு பொருள் எடுத்துக்கோங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் பொருள், இதுக்கு பாதி பாதி உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வடக்கு நண்பர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க. நீங்க ஏமாற வேண்டாம். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து மிக்சி வந்துருச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இப்பயும் வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் நான் வீடியோ போடுறேன். உறவுகளை நம்ம அதாவது வந்து எல்லாரும் மக்கள் எல்லாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்க அந்த கிராமத்துல வந்து அதிகமான ஏமாற்றப்படுறாங்க. ஏன்னா கிராமத்துல இருக்கவங்க சைட்ல வந்து வெளியே போய் டவுன்ல போய் மிக்சி வாங்க மாட்டாம பக்கத்துல வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மிக்சி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கிடைக்குது அப்படின்ட்டு அவங்க வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஒண்ணுமே இல்ல உறவுகளை. இதுக்குள்ள நான் அவுத்து பார்த்துட்டேன், அவுத்து எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் நான் ஒரு வீடியோ போட்டு சொல்லுவோம், நம்ம உறவுகளுக்கு எல்லாரும் தெரியட்டும். அதே மாதிரி கண்ணாடி கேஸ் அடுப்பு வாங்கிட்டு வராங்க. கண்ணாடி கேஸ் அடுப்பு ஆட்டோமேட்டிக்கா எரியிற அடுப்புன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து உங்களுக்கு ஆறு மாசமோ ஒரு வருஷமா யூஸ் ஆகும். அது கூட பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஆறு மாசம் ஒரு வருஷம் யூஸ் ஆகுது. ஆனா அந்த மிக்சியில கொஞ்சோன்னு போட்டு கூட நீங்க அரைக்க முடியாது. அப்படி இதே மாதிரி எத்தனை பேர் வாங்கி ஏமாத்துறீங்கன்னு தெரியாது. ஏமாத்துறவங்க யாரா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்ககிட்ட இனிமேல் யாருமே ஏமாற வேண்டாம் என்று நான் சொல்லிக்கிறேன். உம் உங்களுக்கு மிக்சி வாங்கணும்னா ஒரு கடையிலயோ ஒரு நம்பத்தன்மையான யாராவது ஒரு கடையில போய் வாங்குங்க. யாராவது கடை வச்சுன்னா அவங்க வாரண்டி கேரண்டி எல்லாமே தருவாங்க. அவங்ககிட்ட போய் வாங்கிக்கோங்க உறவுகளை. இந்த மாதிரி வாங்கி மட்டும் ஏமாறாதீங்க. எதுவுமே ரெடி பண்ணவே முடியல. இந்த மிக்சி வந்து என்னென்ன பொருள் கிடைக்கல. ஆஹ் வடக்க எங்க போய் கேட்டாலும் இந்த அளவுக்கு பொருள் இல்லைன்றாங்க. அதை எப்படி நம்ம ரெடி பண்றது சொல்லுங்க. கொஞ்சோன்னு போட்டு அரைச்ச உடனே மோட்டர்ல இருந்து புகை வந்துருது. கொஞ்சோன்னு தான் போட்டு வச்சிருக்கேன், முதல் ரெண்டு நாள் கூட ஆகல. கொஞ்சோன்னு போட்டு வச்சுன்னா ஒரு அம்மா வீட்டுல புகை புகைன்னு தகுந்த உள்ள இருந்து புகை வந்துருச்சு. ஏன்னா காயில இல்ல, காயில் இருந்தா தானே அது சுத்தம், சுத்தினா தானே அது ஓடும். எதுவுமே இல்ல இல்ல எதுவுமே இல்லாத எப்படி அரைக்கும்? வீடியோவும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க உறவுகளை. நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம்.